அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். பிரமிட் திட்டங்களில் பங்கு பெற்றுவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என இலங்கை மத்திய வங்கி மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி ஒன்பது நிறுவனங்கள் தடை செய்யப்பட்ட திட்டங்களை நடத்துவதாக இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. தடை செய்யப்பட்ட வகையான பிரமிட் திட்டம் ஒன்றினை நேரடியாக அல்லது நேரடியற்று தொடங்குகின்ற, வழங்குகின்ற, ஊக்குவிக்குகின்ற, விளம்பரப்படுத்துகின்ற, கொண்டு நடத்துகின்ற, நிதியளிக்கின்ற, முகாமைத்துவம் செய்கின்ற அல்லது பணிக்கின்ற எவரேனும் ஆள் தண்டனைக்குரிய தவறொன்றிற்கான குற்றவாளியாதல் மீண்டும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் இது சார்ந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கும் போது முதலாவது பொது போக்குவரத்து வாகனங்களுக்கு அனுமதி அளிப்போம் என்று நிதி ராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக வினாவப்பட்ட கேள்விகளின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் முடிவடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நிறைவடைகின்றது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் எரிபொருளின் விலை குறைந்தாலும் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் டீசலின் விலை முப்பது ரூபாவால் குறைக்கப்பட்டதற்கு அமைய பேருந்து கட்டணம் குறையலாம் என பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். எனினும் கடந்த இரண்டு முறை எரிபொருள் விலையேற்றத்திலும் பேருந்து கட்டணம் திருத்தம் செய்யப்படாததால் வரும் ஜூலை மாதமே கட்டண திருத்தம் செய்யப்பட வேண்டும் என பேருந்து சங்கங்கள் வலியுறுத்தின. இந்த நிலையில் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தற்போது அறிவித்துள்ளமை மக்கள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. உள்நாட்டு எரிவாயு சிலிண்டரின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கான விலைகள் இன்று அறிவிக்கப்படலாம் என அந்த நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி குறைக்கப்பட்ட விலை இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு கடந்த முப்பதாம் தேதி முதல் நாட்டில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் எரிவாயுவின் விலை குறைவை மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளார்கள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் என கூறி பத்து மில்லியன் ரூபாய் கையூட்டல் பெற்ற சம்பவம் தொடர்பில் கைதான காவல்துறை உத்தியோகத்தர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் மனித உடலால் அதிகளவில் உணரக்கூடிய வெப்பம் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இந்த நிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து சிறுவர்கள், முதியவர்கள், குழந்தைகள் அவதானமாக இருக்குமாறும் வெளியில் செல்வதை முடிந்தவரை தவிர்க்குமாறும் நேரம் கிடைக்கும் போது நிழலில் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். வவுனியா ரம்பைக்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரவூர்தியுடன் போலீஸ் அதிகாரி செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற நெலுக்குளம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் காயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற இடத்துக்கு சென்ற வவுனியா போக்குவரத்து போலீசார் பாரவூர்தி சாரதியை கைது செய்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இரண்டு வீடுகள் மீது வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. அச்சுவேலி சங்கானை வீதியில் தென்மூலை பகுதியில் குறித்த தாக்குதல் நேற்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வன்முறை சம்பவம் தொடர்பாக சகோதரர்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பெட்ரோல் குண்டுகள் மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நான் மைத்திரிபால சிறிசேனாவின் காவலன் அல்லன், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீட்கவே வந்துள்ளேன். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் கட்சியை பலப்படுத்த முடியும். இவ்வாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக மைத்திரிபால தரப்பால் நியமிக்கப்பட்டவரும் நீதியமைச்சருமான விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நான் பதவிகளுக்காக சண்டையிடுபவன் அல்லன். சுதந்திர கட்சியை கைப்பற்றும் நோக்கமும் எனக்கு கிடையாது. கட்சியை கட்டியெழுப்ப வேண்டுமென்ற நோக்கத்திலேயே பதவியை ஏற்றுள்ளேன். இதன் பின்னணியில் வேறு சூழ்ச்சி எதுவும் இல்லை. சுதந்திர கட்சியில் உள்ள எந்த ஒரு தரப்புடனும் எனக்கு பிரச்சனை இல்லை. நிமால் சிறிபால டி செல்வா, துமிந்த திசநாயக்க உள்ளிட்டவர்களுடன் இணைந்து செயற்பட்டுள்ளேன். ஒன்றிணைந்தால் கட்சியை பலப்படுத்தலாம். கட்சி முடிவெடுத்தால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெற்றிலைக்கேணி கடற்படையினர் நேற்று மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒளி பாய்ச்சிய குறுகிய கண்களை கொண்ட சுருக்கு வலையை பயன்படுத்தி கடற்தொழிலில் ஈடுபட்டமையினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெற்றிலைக்கேணி கடற்படை தெரிவித்துள்ளது.
அரசாங்க நிர்வாக அதிகாரிகளின் கவனீர்ப்பு போராட்டம் காரணமாக கொழும்பு தாமரை கோபுரத்துக்கு செல்லும் வீதியின் போக்குவரத்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்று முன்னெடுக்கப்பட்டு வந்ததுடன் இன்றும் தொடரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாகவே அரசாங்க நிறைவேற்று அதிகாரிகளின் கூட்டுக்குழுவினால் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதன்போது மே ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளை சுயின விடுமுறையாக அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அக்குழு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இதற்கமையவே கொழும்பில் கவனீர்ப்பு போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரமிட் திட்டத்தை நடத்தி வருவதாக நம்பப்படும் தனியார் நிறுவனமான ஒன்மெக்ஸ் டிடி நிறுவனத்தின் பணிப்பாளர்களுக்கு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. இதன்படி நிறுவனத்தில் பணத்தை முதலீடு செய்த முதலீட்டாளர்களுக்கு திருப்பி செலுத்துவதற்கான செயல்முறையை தயாரித்து நீதிமன்றத்தில் உடனடியாக சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே உத்தரவிட்டுள்ளார். இந்த மனு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அண்மையில் பிணையில் விடுவிக்கப்பட்ட ஒன்மெக்ஸ் டிடியின் நான்கு பணிப்பாளர்களுக்கும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியிலுள்ள பல்லேகல சிறைச்சாலையில் கைதியொருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி மகாயவ பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது இளைஞனை இவ்வாறு தவறான முடிவு எடுத்து உயிரிழந்திருப்பதாக பலகொல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் பொருளை விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் கண்டி போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளார்கள். கேகாலை வரக்காப்பொல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக வரக்காப்பொல காவல்துறை தெரிவித்துள்ளது. எலிபன் கமுவ தொலைங்கம பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். இவர் வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக அத்திவாரம் வெட்டிக் கொண்டிருந்த போது திடீரென மண்மேடு சரிந்து விழுந்ததில் பலத்த காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் காயமடைந்தவர் வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவரது சடலம் வரக்காப்பொல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.